அனைவருக்கும் வணக்கம். மதுரை Vilakkuthoonல இருந்து அப்படியே கார்னர்ல லொக்கேட் ஆயிருக்கக்கூடிய நாச்சியார் சில்க்ஸ் தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம். நாச்சியார் பட்டு மஹாலில் ஆடி சேல் போய்கிட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம். 500 ருபீஸ்லேருந்தே சாரீ ஸ்டார்ட் ஆகுது. பட்டு சாரீஸ் 3000 வரைக்கும் இங்கே இருக்கும். 4000க்கு மேலே உள்ள சாரீஸ்லாம் மாடியில் இருக்குது இந்த பட்டு மஹாலில். இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். 430 ரூபாய்க்கே சூப்பர் சூப்பரான பட்டு சாரீஸ் இருந்தது. இந்த ப்ளூ கலர் சாரீ பாருங்கள், 430 ருபீஸ். அதுலேயும் 5% நமக்கு ஆடி தள்ளுபடி வந்துடுது. அப்போ இந்த சாரியோட ரேட் எல்லாமே 408 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு தான் வருது. 400 ரூபாய்க்கு பாருங்கள் எவ்வளோ அழகழகான சாரீஸ் வச்சுருக்காங்கன்னு. இதெல்லாம் நம்ம அப்படியே ஓவராலாக பார்த்துட்டு அதுலேருந்து நமக்கு ஒரு 2-3 சாரீ பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு சாரியாக இந்த சாரீ பார்க்குறோம். நல்ல ஒரு ப்ளூ கலர் சாரியில் சின்னதாக ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன அழகழகு பூவும் கொடுத்துருக்காங்க அந்த பார்டரில். பார்டருக்கு மேலே ரெட் கலரில் முந்தானை கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் அப்படியே ரன்னிங் ப்ளவுஸாக வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது அட்டகாசமான ஒரு பேபி பிங்க் கலர் சாரீ. அதுக்கு ஒரு ப்ளூ கலரில் பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸும் 400 ரூபாய் தான். ஸோ ஆடி தள்ளுபடியில் 600 ரூபாய்க்கு கீழே வாங்கினீங்கன்னா 5% டிஸ்கவுண்ட்டும், 600 ரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. சூப்பராக இந்த 10% ஆடி டிஸ்கவுண்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் நாச்சியாரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த க்ரீன் கலர் சாரீ பாருங்கள். இதுக்கு ப்ளூ கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய க்ரீன் கலர் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 400 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் வருது. அதே 408 ரூபாய்க்கு இன்னொரு சாரீ நமக்கு பிரித்து காமிச்சிருக்காங்க. ஒரு ரெட் கலர் சாரீ. இதுக்கு க்ரீன் கலரில் ஒரு பல்லு வந்துடுது. இப்போ நெக்ஸ்ட் செட் ஆஃப் சாரீஸை நம்ம பார்க்கலாம். இந்த சாரீஸ் எல்லாம் அதை விட கொஞ்சம் ப்ரைஸ் கூட இருந்தது. ஒரு 550 600 அந்த ரேஞ்சில். சாரி, இந்த ஒரே ஒரு செட் ஆஃப் சாரீஸ்க்கு மட்டும் எனக்கு கரெக்டாக ப்ரைஸ் தெரியல. இது ஒரு ப்ளூ கலரில் பிங்க் கலரில் பல்லு கொடுத்துருக்காங்க. அதே பிங்க் கலரில் இதில் ப்ளவுஸும் வந்துடும், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். சாரீ ஃபுல்லாக ஒரு எம்போஸ்டு டிசைனிங்கும் இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாக அழகான மாங்காய் புட்டா போட்டிருக்காங்க. ப்ளூ கலரில் பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் அதே டிசைன் தான். க்ரீன் கலரில் கான்ட்ராஸ்ட் பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் செட் ஆஃப் சாரீஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். இனி வரக்கூடிய சாரீஸ்க்கெல்லாம் ரொம்ப கரெக்டாக ப்ரைஸ் சொல்லிடுவேன். இந்த சாரியோட ரேட்டு 780 ருபீஸ்.
இது 675, இது 775, ரெண்டு இருக்குது.
675, இது 775ஆ?
ஆமாம், ரெண்டு ஐட்டம் இருக்குது. ரெண்டு ஐட்டம் மட்டும் பாருங்க.
இதில் இந்த கலர் காமிங்க.
இது வந்து 675, 10% டிஸ்கவுண்ட்டு. எம்போஸ்டு டிசைனா இதானே?
தானே.
ம்
ஸ்டோன்.
ம் இது வந்து 775. 775க்கு எம்போஸ்டு டிசைனிங் இருக்குது. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ஜரி லைனும் போகுது. சாரீ ஃபுல்லாகவுமே ஸ்டோன் வச்ச அழகழகு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பார்டரு இல்லாதது, இது வந்து பார்டர் உள்ளது. பார்டர் இல்லாதது எவ்வளோ ரூபா?
பார்டர் இல்லாத 865.
865. பார்டர் இருக்கிறது வந்து 975. இது இந்த சரி காமிங்க. இதில் இந்த க்ரீன் காமிங்க.
இந்தானே ப்ளவுஸு சாரி.
Next green colour saree அவங்க பிரித்து காட்டுறதுக்குள்ளே நம்ம நிறைய சாரீஸ் பார்த்துட்டு வந்துடலாம். இது எல்லாமே அதே மாடலில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். சில்வரில் த்ரெட்டில் புட்டா கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவுமே இந்த அழகழகு கோபி புட்டாஸ் வந்துடுது. இந்த க்ரீன் கலர் சாரீ பாருங்கள், ரொம்ப அட்டகாசமான ஒரு க்ரீன் கலர். அதுக்கு ரெட்டில் வந்து பல்லு கொடுத்துருக்காங்க. அது சாரீ, இது முந்தானை, இது ப்ளவுஸ். ப்ளவுஸ் பிளைனாக இருக்குது. கைக்கு மட்டும் கரை மாதிரி அந்த டிசைன் வந்துடுது. ரொம்ப அழகான க்ரீன் கலர். இந்த சாரியோட ரேட்டு 975 ரூபா. அதில் 10% டிஸ்கவுண்ட்டை கழிச்சுக்கோங்க. 97 ரூபா 50 பைசா நமக்கு டிஸ்கவுண்ட் வந்துடும். கிட்டத்தட்ட 100 ரூபாய் டிஸ்கவுண்ட்டில் வருது இந்த சாரீ. இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரியும் 975 ப்ரைஸில் இருக்கக்கூடிய சாரீ தான். இது வந்து ஒரு காப்பர் ஜெரி உள்ள சாரீ. அதே க்ரீன் கலரில் டிசைனுமே வேறு மாதிரி இருக்குது பாருங்க. இது அந்த சில்வர் ஜெரி உள்ள சாரீ. சாரீ ஃபுல்லாகவுமே அந்த லைன்ஸ் வந்துட்டே இருக்கும். இதுலேயே பாருங்க இன்னொரு வெரைட்டியும் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும். இதுவுமே 975 ரேட்டில் இருக்கக்கூடிய சாரீ தான். இந்த சாரீ எல்லாம் ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. கேஷுவல் வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பர்பாக இருக்கும். நிறைய சாரீஸ் இருந்தது. இந்த 500லேருந்து இந்த 1000 ருபீஸ் ரேஞ்சுக்குள்ளேயே இந்த ரேக் ஃபுல்லாக இருக்கக்கூடிய சாரீ அதே ரேட்டு தான். இந்த சாரீ பாருங்கள் 795. இந்த சாரீ 825ல இருக்கக்கூடிய சாரீஸ். ஒன்று பார்டர் இல்லாத டைப், இன்னொன்று பார்டர் உள்ள டைப். இப்போ பார்டர் இல்லாததை நமக்காக எடுத்து அடுக்கி வச்சுட்ருக்காங்க பாருங்கள். அதுக்கு மேலேயே பார்டர் உள்ள சாரீஸும் அடுக்கி வச்சுருப்பாங்க. இதில் நம்ம செலக்ட் பண்ணுற ரெண்டு சாரியை நமக்காக அவங்க பிரிச்சும் காமிச்சிருப்பாங்க.
சூப்பராக இருக்கு இல்லையா? அதுவும் இந்த ப்ளூ கலர், அந்த ஒரு மாதிரி மெரூன் கலர்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. இது சாரியோட முந்தானை. 795 ரூபாய் சாரியில் 10% டிஸ்கவுண்ட் போனால் 715 ரூபாய் வருது இந்த சாரியோட ரேட்டு. இது சாரியோட ப்ளவுஸ் பிளைனாக கொடுத்துருக்காங்க. சாரி பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் சாரி காமிக்கிறாங்க. இது சாரியோட முந்தானை, இந்த பேபி பிங்க் கலரில் இருக்கிறது. இது சாரியோட ப்ளவுஸ் பிளைனாக இருக்குது. சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். ஒரு மாதிரி டபுள் ஷேடில் க்ரீனும் ப்ளூவும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு டபுள் ஷேடில் இருக்கக்கூடிய ஆர்னி சாரி தான் இதுவும். இதெல்லாம் ஒரு ஆர்னி டைப் சாரி. இந்த மெரூன் கலர் சாரி பாருங்க. இது ஒரு மாதிரி காஃபி பொடி கலர், அதுலேயும் இதில் ஒரு மாதிரி டபுள் ஷேடு இருந்தது இந்த சாரியில். ரொம்ப அட்டகாசமாக இருந்தது இந்த சாரியோட கலர் நேரில் பார்க்குறதுக்கு. இது சாரியோட முந்தானை. இது சாரியோட பிளவுஸ் பிளைனாக கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பாடி ஃபுல்லாக ஒரு மாதிரி லாவெண்டர் கலரும் மெரூனும் மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்கும் அந்த ஷேடில் இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ தான். ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலர். ஒரு மாதிரி லாவெண்டர் கலரில் க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருந்தாங்க. ஒரு ஏலக்காய் க்ரீன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய க்ரீன் கலர். இது சாரியோட முந்தானை. பார்டரும் அந்த க்ரீன் கலரில் கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸுமே அந்த முந்தானை கலருக்கே வந்துடுது. நெக்ஸ்ட் அதே கலரில் இருக்கக்கூடிய அதை விட அழகான சாரீ இது. இந்த சாரீ பாருங்க, சாரியோ லாவெண்டர் கலரில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது சாரியோட பிளவுஸ் கீழே பார்டர் கலருக்கு வந்துடுது. இந்த சாரியோட ரேட்டு 790 ருபீஸ். அதில் 10% டிஸ்கவுண்ட்டை கழிச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.